மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பண வரவு அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் வீடு, அதுக்கப்புறம் நிலம், சொத்துக்கள், ஏதாவது நகை நட்டுக்கள் எது வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே காரியம் கைகூடி வரும். சமுதாயத்தில் உங்களோட அந்தஸ்து வந்து உயரும். உங்களுக்கு உத்தியோகம் வேறு ஏதாவது வேலைகளில் இருப்பீங்க, அலுவலகத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்கள் மேலதிகாரிகள்கிட்டேருந்து உங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைக்கும், அவங்ககிட்டேருந்து ஆதரவு கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க அனுசரணையாக இருப்பாங்க. புதிய புதிய தொழில் கற்றுக்கணும்னு நினைப்பீங்க. புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால சில பயணங்கள்லாம், வெளியூர் பயணம்லாம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருக்கும். ஆனாலும் அது எல்லாமே சரியாக வந்துடும். சுப காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதனால சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் இந்த வாரம். பெண்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், நகை நட்டுக்கள் வாங்கலாம், சொத்துக்கள் வாங்குறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இந்த வாரம் குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால குழந்தைங்களோட கல்வியில் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நல்லா படித்தாங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நல்லா படிக்காத ஸ்டூடெண்ட்டுக்கு கூட டீச்சர்ஸ் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த வாரம் டீச்சர்ஸே சொல்லிக் கொடுக்கறதுனால கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நல்லா அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ கல்வித்திறனில் மேம்பட்டு இருக்கும் இந்த வாரம். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம். அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவு விட்டு கொடுத்து போகிறது இந்த வாரம் நல்லது. அப்படியே உங்களுக்கு கருத்து வேறுபாடு பெருசாக வந்தால் கூட வீட்டில் உள்ள பெரியவங்க வந்து அதை சுமூகமாக தீர்த்து வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு வரும். உறவினர்கள் வருகையினால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு வேறு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னீங்கன்னா, தேவையில்லாமல் அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறதா இந்த வாரத்தில் நல்லது. தேவையில்லாமல் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அடுத்தவங்களுக்கு பரிஞ்சு பேசிக்கிட்டு சண்டைக்கு போகாதீங்க. அதெல்லாம் அவாய்ட் பண்ணிங்கன்னா இந்த வாரம் வந்து அமைதியாக இருக்கும். உங்கள் தொழிலில் புதுசு புதுசாக உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்கள பற்றிய ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். இப்போ நீங்களே ஒரு தொழில் வச்சுருக்கீங்கன்னா உங்ககிட்ட வேலை பார்க்குறவங்க என்ன மனநிலையில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். மொத்தத்தில் நிறைய அனுபவங்களை கற்றுக்குருவீங்க. இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப செல்வ செழிப்பான, கொஞ்சம் டென்ஷனான, சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ இருக்கக்கூடிய இந்த மாதிரி எல்லாம் கலந்த ஒரு வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் ஹெல்த் இஷ்யூ இருக்குது, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போங்க. செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலில் போய் முருகனை வழிபடுங்க. குரு பார்வையும் உங்களுக்கு செவ்வாயோட பலமும் இருந்தால் இந்த வாரம் வந்து உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக அமையும் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமே இல்லை. அருமையான வாரம்.